வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இன்னைக்கு வந்து வீடே இல்லாமல் ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு ஒரு அறுபது பேருக்கு தட்டப்படலான்னு விருந்து கொடுக்குறோம்.
நான் காய்கறி போட்ட பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, kesari, meal maker sixty five, வாழைப்பழம், வழக்கம் போல் தண்ணி பாட்டிலோட வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இந்த விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கனிமொழி அவர்களின் பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து அவங்க பெற்றோர்கள் கண்ணதாசன் மற்றும் கார்த்திகா மற்றும் ஐயா, அப்பத்தா, அத்தை, மாமா, குட்டி சபர்ணஷ்டி மற்றும் குடும்பத்தினர். இப்போ பிறந்த நாள் அவங்க குடும்பத்தில் எல்லாரும் வாழ்த்துட்டாங்க. நம்ம வாழ்த்தலைன்னா எப்படி? இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி ரோட்டோரம் பசியாற போகிற ஏழை மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெஜ்ஜு பிரியாணி தம் போட்டாச்சு.
Meal maker sixty five.
ஆ அசத்துங்க.
வழக்கம் போல் பைனாப்பிள் கேசரி ரெடி, கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சும்மா தக்க தக்கன்னு மின்னுதா. பிரியாணி தம்மு அடிக்கலாமா?
அடடா, சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்கு. காய்கறிகள் போட்ட சைவ பிரியாணி.
சைவ பிரியாணி சும்மா போல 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 போலன்னு கொண்டு போய் அருமையாக கொடுக்குறோம்.
கேசரி பார்சல், தயிர் பச்சடி எல்லாம் போட்டுக்கிட்டீங்களா? ஓகே. என்னச்சாங் பார்சல் ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பித்து பாதி வேலை முடிந்து கொண்டு இருக்கிறது.
வெஜ் பிரியாணி, அது கூடவே மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ். Sir, நான் உங்கள் டிபார்ட்மெண்ட் என்ன?
நம்ம டிபார்ட்மெண்ட்டு இதுக்குள்ளே என்ன வச்சுருப்பாங்கன்னு பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டேண்ணா. Veg biryani, meal maker sixty
sixty five. அடுத்தது நாம் என்ன வைக்க போகிறோம்னாக்கா ஒரு கேசரி, ஒரு கத்திரிக்காய் தொக்கு,
கேசரி ஒன்று, ஓகேண்ணா,
ஒரு தயிர் பச்சடி, ஒரு வாழைப்பழம், ஒரு வாட்டர் பாட்டில்.
ஓகேண்ணா,
இந்த மாதிரி சிறப்பாக போட்டு வீடே இல்லாத கஷ்டப்படுற ரோட்டோரம் உள்ள மக்களுக்கு கொண்டு போய் தேடி தேடி கொண்டு கொடுக்குறோம். கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சைவ பிரியாணி இருக்குங்க ஐயா.
கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சரி சரி, ரொம்ப நன்றி. எல்லாம் நல்லா மக்களும் எல்லாம் இருக்கட்டும், அவங்கெல்லாம் தீர்க்க ஆயுசா நல்லா இருக்கட்டும்.
நன்றிங்க ஐயா.
வெஜ்ஜு பிரியாணி இருக்கு. கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும்.
கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
மேலும் மேலும் செல்வாக்கெல்லாம் இருப்பாங்க.
நன்றிங்க ஐயா.
குறையே வராது.
நன்றிங்க ஐயா. கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து சைவ பிரியாணி கொடுத்துருக்காங்க. நன்றிண்ணா.
நல்லா இருங்க ஐயா, நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா அவங்க இருக்கட்டும். அவங்க குடும்பம் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா.
அவர் வந்தால் கொடுத்துருங்க. கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து சைவ பிரியாணி கொடுத்துருக்காங்க. நன்றிங்க ஐயா. சைவ பிரியாணி இருக்க பாட்டி.
கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க. வெஜ் பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
வாழ்த்துக்கள்.
கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. மானாமதுரையிலேருந்து கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க சாப்பாடு.
உங்களுக்கு நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்வு, ஆஸ்பத்திரி மெடிக்கல் இல்லாத ஒரு செலவு அப்புறம் விநாயகர் நிச்சயம் நிறைவேற்றுவார்.
நன்றிங்க.
ஏன் கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சாப்பாடு இருக்குது, வெஜ் பிரியாணி. கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க. வெஜ் பிரியாணி இருக்குது.
என்றாலும் நீடுழியாக வாழ்ந்து வாழையடி வாழையாக வம்சங்கள் வளர்ந்து இன்னும் இதை விட சிறப்பாக செய்ய உங்களை நல்வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற மக்கள் இருக்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சாப்பாடு கொடுக்கலாம். கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க. வெஜ் பிரியாணி இருக்குது. கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க மானாமதுரையிலேருந்து.
ரொம்ப நன்றி.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. உங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மானாமதுரையிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும்,
நல்லா இருக்கவங்களால குடும்பமே நல்லா இருக்கட்டும்.
கனிமொழி அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மானாமதுரையிலேருந்து சைவ பிரியாணி கொடுத்துருக்காங்க.
பல்லாண்டு வாழ்ந்து பல்லாண்டு வாழ்ந்து பல பேருக்கு நல்லா வாழணும்.
நன்றிங்க.
கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
பார்த்துருப்பீங்க, கஷ்டப்படுற மக்களாக பார்த்து தேடி தேடி கொடுத்துருக்குறோம். கனிமொழி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மானாமதுரையிலேருந்து அவங்க பெற்றோர்கள் கண்ணதாசன் மற்றும் கார்த்திகா மற்றும் ஐயா அப்பத்தா அத்தை மாமா குட்டி சபர்ணஷ்டி மற்றும் குடும்பத்தினர்.
இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நீடூடு காலம் வாழணுன்ட்டு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க,
SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. மறந்துடாம
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.